ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் என்னங்க இது, காவேரி வீட்டை விட்டு போகிறாங்க அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. ஏன் அப்படின்னா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், அவ்வளோ உங்களை பிடிக்கும், I love you அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டேவுக்கு முன்னாடியே வந்து காவேரி வந்து விஜய்க்கு வந்து ஒரு ரிங்கு வாங்கி கொடுக்குறாங்க. இது யாருமே எதிர்பார்க்காதது. காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன் எனக்கு வந்து அப்படி தான் தோணிகிட்டு இருந்தது. ஏன்னா கதை அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ வெண்ணிலா வந்து இருக்காங்க, வெண்ணிலாவை பற்றி சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக சொல்லிடுவாங்க அப்படின்றது தான். காவேரி அப்படிங்கிறது இப்போ இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, விஜயோட இருக்க மாட்டாங்க, விஜய் அப்புறமா வந்து தேடுவார், எந்த பொண்ணுமே என்னோடய லைஃப்பில் நிலச்சி நிற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவள் தாத்தா மடியில் படுத்துட்டு அழுக போகிறாரு விஜய். அப்படி தான் நடக்க போகுது. காவேரி வந்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்க அம்மாவுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க இல்லையா, வீடு சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து காவேரி என்ன பண்ண போகிறாங்க, நம்ம வெளியில் போயிடலாம், வெளியில் போகணுன்னு நதி இல்லையா, காவேரின்றது நதி தானே, அது பாட்டுக்கு போகும் அப்படிங்கிறது தான். நதி மாதிரி காவேரி போயிட்டே இருக்க போகிறாங்க, நிலச்ச ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் விஜய் விட்டு போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்தது தப்பான முடிவு. எடுக்க அந்த மாதிரி போகாதீங்க காவேரி. டைரக்டர் சார் நீங்கள் அனுப்பாதீங்க, நீங்கள் போக சொல்ல போய் தான் அவங்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளோடது. விகா ஃபேன்ஸ்லாம் வந்து நிஜமாவே வந்து வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், கெஞ்சுறது தான் வேலையாக இருக்குது. ஆனால் வெண்ணிலா வந்தாலுமே வந்து விஜய் வந்து காவேரியை விட மாட்டார். காவேரி மேலே அவ்வளோ உயிராக இருக்கார். அது ஏன் சார் நீங்கள் இந்த மாதிரி காவேரியை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, பிரிக்காதீங்க ப்ளீஸ் அப்படிங்கிறது தான் நம்மளோட சைட்லேருந்து சொல்லணும். காவேரி தப்பான முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு காவேரிக்கிட்டே நம்ம சொல்லணும். விஜய் இப்போ வந்து I love யூங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏங்க இப்படி பண்ணுறீங்க?